கரூரில் நடந்த சம்பவம் துயரச் சம்பவம். விஜயின் அஜாக்கிரதையால், திமிரால், அவரது அந்த நார்சிச சிந்தனையின் காரணமாக தன்னை பார்க்க வந்த மக்கள் இவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்க வெயிட் பண்ணுறாங்கன்னு அந்த நார்சிச சிந்தனையோட அவர் செய்த கால தாமதம், இதெல்லாம் தாண்டி இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ஏதோ ஒரு இருபது பேருக்கும் என்னவோ தான் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஃபுல்லாக டீட்டெயில் தெரியல. அந்த பணம் கொடுத்த உடனே இந்த குரூப் இருக்குது பாருங்கள், இந்த vijay ரசிகர் பட்டாளம், இன்ஸ்டாகிராம் போடுறாங்க, போட்டாச்சு அப்படின்னு. ஏனோ படம் ஓப்பனிங் ஷோ வந்தாச்சு, நான் படத்தை பார்த்தாச்சு அப்படின்லாம் கத்துவாங்கல்ல, அது போல் இந்த பணம் கொடுத்த விஷயத்த கொடுத்தாச்சு, எவ்வளோ பெரிய வேட்டர் தெரியுமா, என்னாச்சு கொடுக்கல கொடுக்கல நீங்கள் கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி இதை ஒரு மகிழ்ச்சியான விஷயமா பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மை என்ன, அவங்க குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இறந்து போயிட்டாங்க.